எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு ஏதாவது கெஸ்ஸிங்?
அதுவும் தெரியாது.
ஆஹா.
சம்பளம் வாங்குறாரு தெரியுமா?
எனக்கு தெரியாது.
சம்பளம் எவ்வளவு வாங்குறாரு?
ஆ, தெரியாது.
தெரியாது எனக்கு.
எவ்வளவு சம்பளம் வருதுன்னு தெரியுமா எம்பிக்குலாம்?
எம்பி எம்பி சம்பளம் எங்களுக்கு சம்பளம் நூறு ரூபாய் சம்பளம் வச்சுங்க எங்களுக்கு. எங்களுக்கு நூறு ரூபாய் சம்பளம் ஏன் ரோட்ல பண்ணிக்கிறோம்?
ஸோ எவ்வளவு சம்பளம் வாங்குறது உங்களுக்கு தெரியுமா?
ஆ, தெரியாது.
தெரியாது.
அதுவும் தெரியாது.
அதெல்லாம் எங்களுக்கு எங்கெங்க தெரியும்?
எவ்வளவு சம்பளம் வருதுன்னு தெரியுமா அவருக்கு?
அது சம் ரொம்ப ஜாஸ்தியாக தான் சொல்கிறாங்க.
ரொம்ப ஜாஸ்தி.
ஆமா.
கேள்விப்பட்டிருக்கீங்க?
ஆ, கேள்வி ஆ கேள்வி.
சும்மா சொல்லு, குத்து மதிப்பா?
சும்மா குத்து மதிப்பாக ஒரு ஒரு படத்துக்கு ஒன்றரை கோடி கிட்ட வாங்குறேன்.
படத்துக்கு கிடையாது, எம்பி.
எம்பி இல்லையா? எம்பியில் தெரியாது.
ஓகே. கவர்மெண்ட் வந்து எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு தெரியுமா உங்களுக்கு?
அது தெரியாது சம்பளம்.
எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு தெரியுமா?
அது தெரியல.
சம்பளம் வாங்குறாரு தெரியுமா?
அது ஐடியா இல்லைங்க.
எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க தெரியுமா?
தெரியாது, சம்பளம் எவ்வளோ தெரியாது.
எவ்வளவு சம்பளம் வருது ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுவும் கேள்விப்பட்டிருக்கீங்க. எவ்வளவு சம்பளம் வருது தெரியுமா அவருக்கு?
அவருக்கு சம்பளம்ன்றது கணக்கே இல்லாமல் எங்கே போனாலும் வாங்கி பண்ணி வாங்கி தான் இருப்பார். ஆனால் பத்தல தான் சொல்லுவார். ஆமாம் ஆமாம், எங்கே போனாலும் எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிப்பார், ஆனால் பத்தலன்னு வரும். ஆனால் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஆளுங்கிறது இந்தியாவிலே போனாலும் தமிழ்நாட்டில் மாதிரி ஆளுங்கிறது கேவலமாக இருக்கும். அவர் மாதிரி ஆள் நல்ல ஒரு நல்ல ஒரு நடிகர் நல்லா இருந்தது. ஆனால் கடைசியில் அந்த அரசியல் ஆரம்பிச்சு கேவலமான ஒரு கொஸ்டின் போயிருக்கான்ற போது ரொம்ப வருத்தமாக இருக்கும்.
கமலஹாசனுடைய மாத சம்பளம் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் அவருக்கு அரசு கொடுக்கக்கூடிய அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து அவருக்கு வந்து கிரெடிட் ஆகும்.